ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா வந்து தயிர் சாப்பாடு தான். அதாவது பார்த்திங்கன்னா இரவு தயிர் சாப்பாடு தான். பாருங்கள், தயிர் பாக்கெட் தயிர் தான். தயிர் அப்புறமேட்டுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர், அதுக்கப்புறம் தயிருக்கு உப்பு இருக்குது, உப்பு சால்ட் உப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காளான் கிரேவி இருக்குது. இது பார்த்திங்கன்னா போன வீடியோவில் இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ அப்லோட் பண்ணி அதை காளான் வந்து எப்படி செய்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையான முறையில் வந்து காளான் கிரேவியும் செய்கிறது. சுட சுட இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய் நல்லாயிருக்கும். அந்த மோர் மிளகாய் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாட்டுக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். மோர் மிளகாய் கொஞ்சம் உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இருந்தாலும் தயிர் சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மோர் மிளகாய் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும் தயிர் சாப்பாட்டுக்கு. பார்த்திங்கன்னா மோர் மிளகாய், காளான், தயிர் சாதம். ஆல் the friends, இதுதான் சாப்பிட்றது. வாங்க இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தயிர் தண்ணி எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட் உப்பு போட்டுக்கலாம். பழைய சாதமாக இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூடான சாப்பாடு தான். பழைய சாப்பாடாக இருந்தால் இன்னும் ஜில்லுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி இப்போன்னா வந்து வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். சாப்பிடல பழைய சாதமும் தயிர் ஊற்றி, தயிர் சாதம் தயிர் தண்ணி ஊற்றி நம்ம ஏன்னா ஒரு மோர் மிளகாய் எதனா வச்சுக்கின்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாங்காவும் வந்து மாங்காய் வந்து இப்போ சீசன் தான் வரப்போகுது. போதும், உப்பு போட்டாச்சு. மாங்காய் கடிச்சு சாப்பிட்டோம்னா சரியாயிடும். தம்பி சாப்பிட்றாப்புல.
நல்லா இருக்குதா? ம், துணி துடைக்காதீங்க, அள்ளி சாப்பிடுங்க. அப்படியா? சரி சாப்பிடுங்க. நல்லா இருக்குதா?
எத்தனை வாட்டி கேட்குவேன்?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் சாப்பிட்லாம். தம்பி வந்து சாப்பிடுவான்.
சாப்பிட்டா?
சாப்பிடுப்பா.
மிளகா.
ஆ.